நாம் பார்க்கிற இந்த சின்னாற்றில் இருக்கிற மூன்று வகை மீன்கள், இதன் பயண தூரம் எதுவென்று நமக்கு தெரியாது. இது காவேரியோடு போய் சேர வேண்டிய மீன்களாக கூட இருக்கலாம். காரணம், நாம் இந்த மீனை அணை கட்டுகிறோம். அணை கட்டி நீரை தேக்குகிற பொழுது இந்த மீன்களால் அணையை தாண்டி பயணிக்க முடிவதில்லை. சில மீன்கள் நீலகிரி மலையில் உற்பத்தியாகிற மீன்கள் அரபிக்கடலினுடைய கழிமுகத்துக்கு போய் அப்படியே திரும்பி வருகிறதா? என்ன ஆச்சரியம்! மலைகளிலே பிறந்த ஒரு மீன் கடலின் கழிமுகத்துக்கு போய் கழிமுகத்தோடு திரும்பி மீண்டும் மலைக்கு வருவதை ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். அதுவும் இந்த கட்லா, ரோகு, அட்ரபிளஸ் என சொல்லுகிற இந்த மீன்கள் எல்லாம் மரபு சார்ந்த, மண் சார்ந்த, வெகு காலத்துக்கு முன் உருவாகி நீண்ட காலமாய் இந்த நீரில் வாழுகிற மீன்களை சாப்பிட்டு விடுகிறது. இதனுடைய இனப்பெருக்கம் மட்டுமல்ல, சற்றேறக்குறைய எழுபது வகை மீன்கள், இருநூத்தி இருபத்தி ஆறில் எழுபது வகை மீன்கள் அழிவின் விளிம்புக்கே போய்விட்டது என சொன்னால், அது அணை கட்டி நீரை தடுத்து அங்கே அணைக்குள்ளே நீர் வளர்ப்பு செய்து நீர் மீன் வளர்ப்பு செய்து அந்த மீன்களுக்கு நாம் மரபு சார்ந்த மீன்களை இரையாக்கி இருக்கிறோம் என்று சொல்.